அப்படி என்றால் இருபத்தி நான்கு பேர் இவங்க நடக்கும் போது ஒரு நடத்தையும் கிறிஸ்துவுக்கு ஒழுங்கா இல்லை. ஆனா இப்ப இருபத்தி நான்கு மூப்பர்களா வந்து உட்கார்ந்துட்டாங்களாம். ஆனா சீடருங்க வேதனைப்பட்ட வாழ்க்கை நடத்தணுங்க. தேவனுக்கு சாட்சியா வாழ்ந்தவங்க, ரத்த சிந்து மரித்தவங்க, சபையை கஷ்டப்பட்டு கண்ணீரோடு கூட ஸ்தாபனம் பண்ணவங்க. அவங்க சொன்ன வார்த்தை இன்னைக்கு வேதவசனமாக பன்னிரண்டு சீடர்கள் இருக்கு. ஆனா ரூபனை காட்ட முடியுமா? சொல்லுங்க நீங்களே, ரூபனை காட்ட முடியுமா? இல்ல யூத யூதாவை காட்ட முடியுமா? சொந்த மருமகள் கிட்டயே பிள்ளையை பத்துக்கிட்டுவேன். நீங்கள் எண்ணி பாருங்க. இப்படி எல்லாம் எண்ணி பார்த்தா இவங்க எப்படிங்க இருபத்தி நாலு மூப்பர்களை, இவங்க பன்னிரெண்டு பேரு, இவங்க பன்னிரெண்டு பேரு. இதை இவையெல்லாம் பைபிள் காலேஜுடைய மைண்டை ஒழிய லீடர்ஷிப்புடைய மைண்டு கிடையாது. லீடர்ஷிப்புடைய மைண்டு வேற, பைபிள் காலேஜுடைய மைண்டு வேற. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, அப்ப யார் இந்த இருபத்தி நாலு மூப்பர்?